ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஆமாப்பா, நாங்கள் எல்லாரும் சூப்பராக இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோங்க. ஒரு வாரமாக ரொம்ப மழையாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னேன். என்னன்னு தெரியல, 2 நாளாகவும் வெயில் அடிக்குதுன்னு சொன்னேன். இப்போ மறுபடியுமே வெயிலும் இல்லை மழையும் இல்லாமல் அந்த இடப்பட்ட ஒரு மாதிரி நிற்கிதுங்க. வெயில் கொஞ்சம் வந்து எட்டி பார்க்குறாரா, மழையும் வந்து மோடம் போட்டுட்டு அப்படியே நிற்கிறாங்க. சரி, நம்ம தோட்டத்தில் வந்து இந்த நாற்று வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அது ஃபுல்லாகவே களை ஆயிடுச்சுங்க. இப்போ அன்னைக்கு நம்ம களை அடிக்கிற வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை அடித்து ஒரு 1.5 மாதம் கூட ஆகலாம், மறுபடியுமே களை ஆயிடுச்சு. சரி, எப்படியாச்சும் இந்த நாற்றுகளெல்லாம் பராமரிப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லி களை அடிச்சிருந்தோம்ங்க. இன்னும் இருக்குது, அடிச்சு இந்த அளவுக்கு அடிச்சிருக்கோமுங்க. சரி, இதெல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு போய் சமையல் வேலையெல்லாம் ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு. சரி வாங்க, இன்னைக்கு எப்படி போகுது அப்படிங்கிறத உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு காலையில் வந்து கொஞ்சம் பரபரப்பாக வேலைகள் நடந்துட்டுருக்கு. என்னென்னா இன்னைக்கு மதியத்துக்கும் சேர்த்து காலையிலே சமைக்கணுங்க. அதனால சமையல் வேலை வந்து கொஞ்சம் என்ன சொல்லுது, சீக்கிரமாக செஞ்சு முடிச்சுட்டு நம்ம வந்துட்டு என் ஃப்ரெண்டோட தோட்டத்துக்கு போக போகிறோம். என்னப்பா உன்னோட தோட்டத்தையும் பார்த்துட்டு ஃப்ரெண்டோட தோட்டத்துக்கும் போகிறேன் அப்படின்னு நினைப்பீங்க. ஆமாங்க, நம்ம அங்கிட்டையும் போய் ஹெல்ப் பண்ணணும்ல. அவங்களுக்கு ஒரு இது தேவைப்படும் போது நம்ம அங்கேயும் போய் ஹெல்ப் பண்ணணும். அவங்க அங்கே இல்லை, அவங்க ஒரு வேலை விஷயமா வெளியூர் போகிறாங்க. அப்போ நம்ம தான் இன்றைக்கி அங்கே ஆள் வந்து காய் எடுக்கிறாங்க. காய் எடுக்கிறனால நம்மளை போய் கவனிச்சுக்கப்பா, கொஞ்சம் பார்த்துக்கோ அப்படின்னாங்க. சரி, நான் வெள்ளனாவே கிளம்பி வர்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இங்கே நம்ம அஜாவை வந்துட்டு சமையல் பண்ணி அவனுக்கு சாப்பாடு கொடுத்து அவனை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு தானே நம்ம அங்கே போக முடியும். அதான் சரி நான் ஒரு 9 மணிக்கெல்லாம் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன். சரி அப்படின்னு இருக்காங்க. அவங்க கிளம்பி போயிட்டாங்க வெள்ளனாவேவும். வேலைக்கு வந்து ஆளுங்க ஒரு 8:30 8:45க்கெல்லாம் வந்துருவாங்களாம். நம்மளும் அதுக்குள்ளேயும் போகணுமுங்க. நம்ம எப்போ அவசரப்பட்டு சமையல் செய்யணும்னு நினைப்போமோ அன்னைக்கு வந்து தீயே பிடிக்காது. 2 நாளாக நல்லா வெயில் அடிச்சிச்சு, இன்னைக்கு என்னன்னு தெரியல, மறுபடியும் மோடம் போட்டு அப்படியே இருக்காங்க. இந்த தீ பிடிச்சாதான் எந்த வேலையாக இருந்தாலும் நடக்குது.
காலையில் டிஃபனுக்கு வந்துட்டு ரவை உப்புமா தாங்க. டீ போட்டு அதையுமே எடுத்து வச்சாச்சு. அடுத்து சமையலில் இறங்கியாச்சுங்க. எவ்வளோ தூரம் சீக்கிரமாக சமையல் வேலையை முடிச்சுட்டு என் ஃப்ரெண்டோட தோட்டத்துக்கு போக முடியுமோ அவ்வளோ தூரம் சீக்கிரமாக போயிடலாம் அப்படின்ட்டு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை நம்பி நம்பிக்கையாக எப்பா பார்த்துக்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போயிருக்காங்க. அதை நம்ம போய் பாதுகாப்பாக பார்த்து நல்லபடியாக வேலை செஞ்சுட்டு வரணும் இல்லையா? அதனால தாங்க காலையில் வந்துட்டு சிம்பிளாக இருக்கட்டும் அப்படின்ட்டு சோயா பால் இருக்கும் பார்த்தீங்களா, குட்டி குட்டியாகவும், அதுதான் போட்டு ஒரு கிரேவி மாதிரி பண்ணிவிட்டு ஒரே குழம்புல வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு நான் நினச்சேன். ஒரே குழம்புல நம்ம நினச்ச மாதிரி வேலை முடியுமா? ஆஹா, முடியாது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. நீங்களே பாருங்களேன். சரி, இது என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் மேலே எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அதில் வந்துட்டு பூண்டு இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து அம்மியில் நல்லா நச்சு எடுத்து அதையுமே போட்டு வதக்கிட்டு பெரிய வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இது எல்லாமே சேர்த்துருக்கேன். கொஞ்சம் மேலே இஞ்சி வந்து பொடியாக நறுக்கி அதையுமே சேர்த்துக்கிட்டேங்க. அப்புறம் என்னப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வழக்கமாக சேர்க்குற மாதிரி நம்ம குழம்புக்கு தேவையான தனியாத்தூள், மிளகாய்த்தூள், அப்புறம் வந்துட்டு மசாலாத்தூள் இது எல்லாமே போட்டு நல்லா ஒரு பெரட்டி எடுத்துட்டு தண்ணி எதுவுமே ஊற்றலைங்க. அப்புறம் வந்துட்டு இந்த சோயா பால் வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சு அதை 2-3 தடவை வாஷ் பண்ணி எடுத்திருந்தேன். அதையுமே இதில் சேர்த்துட்டேங்க. இனி தேவையான அளவு தண்ணி ஊற்றி அப்படியே மூடி போட்டு வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழம்பு அங்கே ரெடி ஆகிட்டே இருக்கும். நம்ம அடுத்த வேலைக்கு போய் செஞ்சுட்டு வரலாமா? என்னப்பா மூஞ்சி ஒரு மாதிரி இருக்குன்னு பார்க்குறீங்களா? மஞ்சு உங்களுக்கு கோவம் வருமா கோவம் வருமா அப்படின்னு கேட்டிங்களே, ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அது கோவம் வருங்க. அந்த கோவத்தின் ஒரு பதிப்பு தான் இப்போ பார்த்தது. மச்சான் கூட காலையில் சண்டை போட்டுக்கிட்டேங்க. மச்சான் சிரிப்பா சிரிப்பாங்கிறாரு. அந்த சிரிப்பை பார்த்தாலே தெரியும் கோவமாக சிரிக்கிற சிரிப்பு அப்படின்ட்டு. கொஞ்சம் கூட பிடிக்கலங்க. என்னென்னா, நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், அவர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரா, அவர் வந்துட்டு நம்ம சொன்னதை விட்டுட்டாங்க, அவர் சொன்னதவே சொல்லிட்டு இருந்தாங்களா. அப்போ எனக்கு டக்குன்னு கோவம் வந்துருச்சா, அதான் கொஞ்சம் மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருந்தேன் வீடியோவுக்கு. ஒன்றும் வீடியோ எடுக்க வேணாம், நான் சமையலே பண்ணிக்கிறேன் அப்படின்லாம் சொன்னேன். இல்லை இல்லை சார், நீ வீடியோ எடுக்கிற, நீ சம அப்படின்னாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, காலையில் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறப்ப அவங்களும் எல்லாரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி நின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதான் நான் வீடியோ எடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அவர் வீடியோ ஆன் பண்ணி வச்சிட்டாரு. எதுவுமே சொல்லவே இல்லை. ஆன் பண்ணினேன்னு சொல்லலை, ஆன் பண்ணலைன்னு சொல்லலை. நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதை கேட்டதுக்கு ஒரே கோபமாகி போச்சு. அதான் நானும் கொஞ்சம் கோவமாக மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருந்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. <laughs> என்னோட கோவம் நல்லா இருக்கா பார்க்க அப்படின்னு சொல்லுங்கள். அதை மச்சான் சொல்கிறாரு, உன்னை கோவமாக பார்த்தா ரொம்ப அழகாக இருக்கியே அப்படின்னு சொல்லி என்னை ஒரு வழியாக சிரிக்க வச்சுட்டாரு. ஒரு 10 நிமிஷம் தாங்க அந்த கோவமெல்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதெல்லாம் பறந்து போயிடுச்சு. நம்ம வந்துட்டு காக்கா அவங்களுக்கு வந்துட்டு மேலே கிளிகள் நிறைய இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு வந்துட்டு ஏதாவது உணவு கொடுக்கறது வழக்கம் காலையில். இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. பார்த்தா காகம் அங்கே இருந்துட்டு கா கான்னு நம்மளை கத்தி கூப்பிட ஆரம்பிச்சிருச்சு. அதான் நான் எங்கேயோ படித்த ஞாபகம் இருக்குது, உங்களுக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். காக்கா வந்து நம்மளை மறக்கவே மாட்டாங்களாம், 30 வருஷம் ஆனாலும் ஞாபகம் வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கரெக்டாக சொல்லுங்கள். என்னமோ தெரியலங்க, இப்போ எல்லாம் சாப்பாடு கொடுக்காட்டி காக்கா வந்து கரெக்டாக கூப்பிட்றாங்க, வாங்க வாங்க சாப்பாடு வைங்க அப்படிங்கிற மாதிரி. காலையில் எந்திரிச்சு சமையல் பண்ணி முதல் வேலையை அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்றது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம உருளைக்கிழங்கு பொரியல் தாங்க பண்ணியிருந்தேன். அது எப்படிப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் மிளகாத்தூள், சிக்கன் மசாலா பொடியெல்லாம் போட்டுட்டு ஒரு பொரியல், ஒரு கூட்டும் இல்லாமல் பொரியல் இல்லாமல் அது ஒரு தினுசாக பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். தடபுடலாக வேலை செய்யணும்னு சொல்லும் போது கை காலெல்லாம் ஓடாதுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் வேலை பார்த்துட்டு என் பையனுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டேன். என்னதான் பெருசானாலும் அம்மா கையில் சாப்பிட்ற சந்தோஷம் தனி தானே. அது மாதிரி தான் என் பையன் அம்மா ஊட்டி விடுங்க அப்படின்னா, சரிடா தம்பி ஊட்டி விடுறேன், பஸ் வர்றதுக்கு இனி அரை மணி நேரம் இருக்குது, வெள்ளனாவே ரெடி ஆகிட்டோமுங்க. அதான் சரி தோட்டத்து பக்கம் போய் ஒரு சுற்று சுற்றிட்டு அப்படியே வந்துட்டு அங்கே போகலாம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சுங்க.
தண்ணி போகிற காணுங்க, தவலாமா? ஐயோ தண்ணி நம்ம அருவி இருக்கு பார்த்தீங்களா, அருவியிலிருந்து தண்ணி வரும். அப்போ இது வந்துட்டு இந்த தண்ணியெல்லாம் இந்த கான் எடுத்து இப்படி விட்டாதான் தண்ணி அங்கே போகும். இங்கே எல்லாமே காய்கறி நட்டிருந்தோம். அதான் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, காய்கறி வந்து இந்த இதில் நட்டால் வந்து செட் ஆக மாட்டேங்குதுங்க. இந்த மண்ணுக்கு வந்துட்டு அது வந்து அவ்வளோவா செட் ஆகலை. அதனால சரி மாடியில் போட்டுடலாம் அப்படின்ட்டு இங்கெல்லாம் போட்டிருந்தோம். அதிக விளைச்சல் வந்து கிடைக்காது, இடைவெளியாக தானே போட்டிருந்தோம். இப்போ வந்துட்டு கொஞ்சம் நாற்றெல்லாம் பெருசாயிட்டாங்க. இங்கேயுமே ஏல நாற்று தான் வச்சு விட போகிறோங்க. அங்கெல்லாம் வேலை செய்ய வேண்டியது இருக்குது. என்னங்க மச்சான், மஞ்சக்கிழங்கு வந்து அதுவுமே ரெடியாக. இந்த நாற்றெல்லாம் பறிச்சிருவோம். இந்த மஞ்சக்கிழங்கு மட்டும் இங்கே நிற்கட்டும். இந்த நாற்றெல்லாம் எடுத்து இங்கே வச்சு விட்டுருலாமா? அச்சச்சோ, இங்கே பாருங்களேன், கேபிள் எல்லாம் கட் பண்ணி விட்டுட்டாச்சு. ஏன் மச்சான், களை அடிக்க சொன்னா களையை மட்டும்தான் அடிக்கணும். அதை விட்டு போட்டு இப்படி கேபிள் எல்லாம் அடிச்சு போட்டுக்கிட்டு இருந்தா? யாரை கேட்டு அடிச்சீங்க? யாரை கேட்டு அடிச்சீங்கன்னு சொல்லுங்க. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. என்னங்க மச்சான், கரண்ட் காணா, இது செம்பு கம்பியா இருக்கு, இப்படிதான் இருக்குமா? நான் கூட உள்ள வயர் இருக்கும், நம்ம வீட்டுக்கு வயரிங் பண்றப்ப எப்படி இருக்கும் இந்த செம்பு கம்பி அந்த மாதிரி நினைச்சேன். இது ஈய கம்பி போட்டு வச்சிருக்கீங்க. இதுலதான் கரண்ட் இங்க பாஸ் ஆகி வருதா? மச்சான்ட்ட ஏன் மச்சான் பேசாம இருக்கீங்கன்னு கேட்டா சொல்றது அப்படியே வருது உள்ள இருந்து, ஆனா பேச முடியல அப்படிங்கிறாரு. இந்த வர்றதை அப்படியே வெளியில விட்டா தானே பேச முடியும். சரி, அதையும் பாத்துக்கலாமா?
இந்த 2 நாளாக சரியான வேலைங்க, கொஞ்சம் கூட உட்கார முடியல. என்னென்னா வெயில் அடிக்கும் போதே தோட்டத்தில் அந்த களை அடிக்கிற வேலை, க்ளீன் பண்ணுற வேலை, அந்த மாதிரி நிறைய ஓடிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு என்ன சொல்கிறது, எல்லாரும் சொல்லுவாங்க வேலை இல்லாத ஒரு ஆள் தானே வீட்டில் இருக்காங்க ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்ட்டு. என்னை கேட்டால் இந்த உலகத்துலேயே ரொம்ப வேலை செய்கிற ஒரு ஆள் அப்படின்னா ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருப்பாங்க. நம்ம வந்து எத்தனை விஷயங்களை பார்க்குறதுன்னு நீங்களே சொல்லுங்களேன். தோட்டத்தை இங்கே நான் என்னோட எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் தோட்டத்தை பார்க்கணும், அதுக்கப்புறம் வீட்டு வேலை பார்க்கணும், இடையில கடைக்கு போய்க்கிருவேன், இந்த மாதிரி வேறு எங்கேயாச்சும் போகணும் அப்படின்னா அதுக்கும் நம்ம போய்க்கிறணும். அந்த மாதிரி ஒரு பரபரப்பாக இயங்குவோம். ஆனால் பார்க்குறவங்களுக்கு வந்து அது ரொம்ப சின்ன வேலையாக தோணுதோ, ஆனால் செய்கிறவங்களுக்கு நம்மளுக்கு வந்து அது சலிப்பு ஏற்படாது. சலிப்பு ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, அன்றைக்கி சண்டை தான் எல்லாருக்கூடயும். இல்லையா உண்மையான்னு சொல்லுங்கள். நானுமே வந்து சாப்பிட்டுட்டேங்க. சரி சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவோம் அப்படின்ட்டு தாங்க மச்சானுக்குமே சாப்பாடு வச்சு கொடுத்தாச்சு, அவருமே சாப்பிட்டாரு. என் பையன் அம்மா இன்னும் பஸ் வரல, அம்மா இன்னும் பஸ் வரல அப்படின்ட்டே இருந்தான். கரெக்டாக பார்த்தீங்கன்னா பஸ்ஸு வந்துருச்சுங்க.
சரிடா தம்பி சுதானமாக போயிட்டு வா அப்படின்ட்டு நானுமே போய் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வரலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டேங்க. நம்ம சாரி கட்டிட்டு அங்கே போனால் கம்ஃபர்டபுளாக இருக்காதுங்க. தோட்டத்துக்குள்ளே ஓடி இறங்கி வேலை செய்யணும் இல்லையா, அதனால தான் அதை மாற்றிடலாம் அப்படின்ட்டுங்க. என் பையனை பாருங்களேன், என்னை விட நல்லா வளர்ந்துட்டான். முடியெல்லாம் பாருங்கள், என்ன ஹேர் ஸ்டைலு தெரியலங்க. இந்த தேனி வந்து தேன் ராடு கூட்டு பாருங்க, அந்த மாதிரி இருக்குது. நான் சொல்லிட்டு இருந்தேன், அம்மா இதெல்லாம் இப்போதான் ட்ரெண்ட், உங்களுக்கு எதுவுமே தெரியாதும்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். சரிடா சாமி அப்படின்ட்டு நானும் கிளம்பிட்டேங்க. வாங்க போகலாம்.
என்னப்பா சாரி எல்லாம் மாத்திட்டு கிளம்பிட்டியா அப்படின்னு பார்ப்பீங்க. ஆமாங்க, என்னோட ஃப்ரெண்டு வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, என் ஃப்ரெண்டு வந்துட்டு வெளியூர் போயிருக்காங்க. அவங்க தோட்டத்தில் இப்போ காய் அறுவடை நடக்குது. நம்ம அங்கே தான் போக போகிறோம். அங்கே போய் அங்கே வேலை செய்கிற ஆள் வந்திருக்காங்க, நம்ம பார்த்துட்டு நம்மளும் கொஞ்சம் நேரம் அங்கே இருந்துட்டு அப்படியே வரலாம் அப்படின்ட்டு எல்லாமே எடுத்துட்டு சாரி கட்டிட்டு போனால் தோட்டத்துக்குள்ளெல்லாம் ஓடி ஆடி நடக்க முடியாது. அதனால தான் சுடிதாருக்கு மாறியாச்சு. சரி வாங்க அங்கே போகலாம்.
இதுதாங்க என்னோட ஃப்ரெண்டோட தோட்டம். தோட்டத்துக்கு வந்துட்டோம். வீணா தோட்டம் தாங்க இது. காய் எடுக்க வந்திருக்கோம். நம்மளும் உள்ளே போய்க்கிருவோம். வீணா இல்லாமல் வீடெல்லாம் வெறிச்சோடி கிடக்கு, தோட்டமே வெறிச்சோடி இருக்கு. சரி, இங்கே கீழே வந்து 2 பேர் காய் எடுத்துட்டு இருக்காங்களாம். நம்மளும் அங்கே போய் அவங்க கூட பார்க்கலாம். காய் பழுத்துட்டுண்டല്ലേ? நம்ம 10 மணி அவங்களுக்கு டீ பிரேக்கு. அப்போ வந்துட்டு வடை வேணுமா, வடை காஃபி போய் வாங்கிட்டு வரலாமா? இங்கே பக்கத்தில் தான் கடை, நான் காமிக்கிறேன்.
அவங்க வந்து டீ ரஸ்க் வாங்கி வச்சுருந்தாங்க. அந்த வேலை செய்கிற அக்கா அவங்க வந்துட்டு எங்களுக்கு அது பிடிக்கல அப்படின்னாங்க. அப்புறம் என்னங்க பண்ணுறது, அதான் அவங்க வீட்டு முன்னாடியே ஒரு கடை இருந்துச்சு. அங்கே போய் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேங்க.
இது பூப்பாறை ரோடு, மெயின் ரோடு இதான் அவங்க தோட்டம். எடுத்துகிட்டு வர முடியல எல்லாமே. அதனால் இது வந்து காஃபி டம்ளர் இதற்குள்ளே வச்சு எடுத்துகிட்டு வந்தேன். கழுவி எடுத்துக்கிடுவோம். டம்ளர் அவங்க வர்றாங்க, அதுக்குள்ளேயும் வச்சுருவோம். ஜீனி தேவைப்படுறவங்களுக்கு ஜீனி. அங்கே போய் வடை டீ ரஸ்க் சாப்பிட கொடுத்துக்கலாமா?
அட அவங்களுக்கு பிடிக்காட்டி என்ன, நம்ம சாப்பிடுவோமே அப்படின்ட்டு நான் 2-3 டீ ரஸ்க் எடுத்து அந்த கடிஞ்சாயாவில் முக்கி முக்கி சாப்பிட்டுட்டேங்க. நல்லா தான் இருந்துச்சு.
ഇതൊക്കെ ഇപ്പം വീണ അറിവ് സാധിച്ചല്ലോ.
அப்புறம் எனக்கும் ஒரு உள்ளியோட வச்சுருந்தேன். கொஞ்சம் மொளை நான் எடுத்துகிட்டு மிச்சத்தையும் அவங்ககிட்ட கொடுத்துட்டேங்க.
അതാ നമ്മൾ പറഞ്ഞ ഒന്നും കുഴപ്പമില്ലാതെ വന്നാൽ മതിയായിരുന്നു എന്നല്ലേ.
ஏன்னா அவங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு இந்த எண்ணெயில் போட்டு எடுத்தது சாப்பிட கொஞ்சம் சங்கட்டமாக தான் இருந்துச்சுங்க. ஆமாப்பா மஞ்சு, நீ அடிக்கடி வெயிட் லாஸ் வெயிட் லாஸ்ன்னு சொல்லுவ, அப்படி இந்த மாதிரி தின்னா எப்படி வெயிட் குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதாங்க உண்மை.
வெயிட் லாஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறது, இந்த மாதிரி எல்லாம் கிடைக்கும் போது அப்படியே கொட்டிக்கிறது, அப்புறம் எப்படி குறையும்?
ഇത്രയും സംരക്ഷിച്ചിട്ടും ചൊറുക്കുട്ടന്മാരാണ്.
அதான் என்னோட நான் வந்துட்டு விரும்பி பார்க்குற ஒரு சேனல். அவங்க சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வந்துட்டு நம்ம என்ன சொல்லுவாங்க, ஐயோ அதுக்கு பேர் இன்டர்மீடிங் ஃபாஸ்டிங்கா, அது பண்ணுங்க சிஸ்டர், கண்டிப்பாக வெயிட் குறையும் அப்படின்ட்டு.
7 കിലോ.
சரி, அதை தான் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லிட்டு போங்க. அங்கே போயிட்டு ஒரு 3 மணிக்கெல்லாம் அப்படியே வந்துட்டேங்க. அதுக்கப்புறம் அங்கே வீடியோ எடுக்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். என்னங்க மக்களே, இன்றைக்கி நம்மளுடைய வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம், பபாய் உறவுகளே. அப்புறம் நம்ம சேனல் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உறவுகளுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். மீண்டும் சந்திக்கலாம், பாய்.